கஞ்சா விற்றவர்கள், கஞ்சா வழக்கில் கைதானவர்கள் என பலரின் வீடுகளில் விருத்தாச்சலம் காவல்துறையினர் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர். கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை விருத்தாசலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் கஞ்சா விற்றவர்கள், கஞ்சா வழக்கில் கைதானவர்கள் என 94 பேர் வீடுகளில் காவல்துறையினர் 9 குழுவாக பிரிந்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் உத்தரவின் பேரில் காவல் உதவி கண்காணிப்பாளர் கிரியாசக்தி தலைமையில் காவல் ஆய்வாளர் முருகேசன், காவல் உதவி ஆய்வாளர் சந்துரு மற்றும் சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பல்வேறு குழுக்களாக பிரிந்து வீடு வீடாக சென்று சோதனையிட்டும் கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் உள்ளாரா எனவும் அவரது நடவடிக்கைகள் எவ்வாறு உள்ளது எனவும் அவரது உறவினர்கள் முகவரிகள் சரியாக உள்ளதா என்று விசாரணை மேற்கொண்டனர். நகரம் முழுவதும் 6 குழுவாகவும், கருவேப்பிலங்குறிச்சியில் 2 குழுவாகவும், கம்மாபுரத்தில் ஒரு குழுவாகவும் பிரிந்து சல்லடை போட்டு கஞ்சா தொடர்பாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருவதால் நகரம் முழுவதும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.